வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நாற்றங்கால் பராமரிப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். அல்லது நாற்றங்கால் மேலாண்மை எப்படி வேணாலும் சொல்லலாம். நாற்றங்காலில் வந்து நம்ம வந்து நாற்றுக்களை சரியான முறையில் தரமான நாற்றுக்களை கொண்டு போனால் மட்டும்தான் நடவு வயலில் நம்ம நினச்ச மாதிரி வந்து அந்த பயிர்கள் வந்து இருக்கும். அதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம vivasaya pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெல் பயிர் பண்ணுற விவசாயிகள் வந்து நாற்றங்காலில் வந்து நல்ல தரமான நாற்றுக்களாக நம்ம ரெடி பண்ணால் மட்டும்தான் நடவு வயல் போனால் அது வந்து வளமாக நமக்கு வர ஆரம்பிக்கும். அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன பிரச்சனைகள் வரும். ஃபஸ்ட்டு நோய் பாதிப்புகள் வரும், பூச்சி பாதிப்புகள் வரும், களை மேலாண்மை பண்ணணும், உர மேலாண்மை, இது எல்லாமே வந்து நம்ம அந்தந்த டைமிங்கில் கரெக்டாக பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து நல்ல தரமான நாற்றுக்கள் வரும். ஒரு சில உரங்கள் வந்து போடுறதுலேயும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அது வந்து ரொம்ப முக்கியமானது நாற்றங்களில் உரங்கள் கொடுக்கறது. அடுத்தது வந்து களைகள் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக வளர விட்டோம்னாலும் நாற்றுக்கள் வந்து சுத்தமாக உட்காந்து போகிறது, நாற்றுக்கள் கிளம்பாமல் போகிறது, கொடுக்குற உரங்கள் எல்லாத்தையுமே இப்போ களைகள் எடுத்துகிட்டு போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அதுக்கடுத்து வந்து பூச்சி நோய்கள். இந்த பூச்சி நோய்களோட கொண்டு போய் நம்ம வந்து நடவயலில் கொண்டு போய் இந்த நாற்றுகள் நடும்போது வந்து இந்த நோய்கள் வந்து இன்னும் அதிகமாக நடவயல் போயில ஆரம்பத்திலே பயிர் ஃபுல்லாக உட்காந்து போயிடும், பயிர் கிளம்பாது, இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் வரும். இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 8 சென்ட் நாற்றங்கால் விடணும். இதை யார் யார் கரெக்டாக பண்ணுறீங்க அப்படின்னு தெரியல. 30 கிலோ விதைக்கு வந்து 8 சென்ட் வந்து நாற்றங்கால் விடணும். இது வந்து கரெக்டாக பண்ணி தான் நம்ம இடைவெளியாக நாற்றுக்கள் விட்டு கரெக்டாக கொண்டு போனீங்கன்னா மட்டும்தான் இந்த நாற்றுகள் வந்து அழுகி போகாமல், ஆம்பி போகாமல், அந்த புள்ளி நோய் வராமல், இந்த மாதிரி இது இல்லைன்னா ஓரளவுக்கு வந்து எதிர்த்து ஃப்ரீயாக காத்தோட்டமாக முளைச்சி வரும். அடுத்தது வந்து நாற்றங்காலில் வந்து உரங்கள் மேலாண்மை. இந்த உரங்கள் வந்து ரொம்ப முக்கியமானது. எந்த டயத்தில் கொடுக்கணும், என்ன உரங்கள் கொடுக்கணும், எவ்வளோ அளவு கொடுக்கணும், இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. நாற்றங்காலில் வந்து உரங்கள் கொடுக்குற வந்து நீங்கள் வந்து ட்ரேயில் நாற்று விட்டுருந்தாலும் சரி, அல்லது வந்து நீங்கள் வந்து சும்மா வந்து பாத்தி கட்டி நாற்று விட்டுருந்தாலும் சரி, இது எல்லாத்துலேயுமே வந்து இந்த உரங்களோட அளவாக இருக்கட்டும், இந்த உரங்களாக இருக்கட்டும், எல்லாமே ஒன்று தான். அதுக்கு வந்து என்ன உரங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் வந்து வேர் வளர்ச்சி ரொம்ப இல்லாமல் மீடியமாக வந்து எனக்கு பயிர் மட்டும் வளர்ந்தால் போதும் அந்த மாதிரினா அதுக்கு வந்து இந்த உரங்களே போதுமானது. அடுத்தது வந்து நாற்றங்காலுக்கு உரங்கள் கொடுக்குற நாள் ரொம்ப முக்கியமானது. மேக்ஸிமம் வந்து ட்ரே நாற்றாக இருக்கட்டும் அல்லது வந்து இந்த கை நடவுகளாக இருக்கட்டும், 12லேருந்து 15 நாளைக்குள்ளே கண்டிப்பாக வந்து உரங்கள் கொடுத்துருங்க. இந்த உரங்கள் கொடுக்குற நாள் தான் ரொம்ப முக்கியமானது. ரொம்ப லேட்டாக உரங்கள் கொடுத்தீங்கனாலும் பயிர்கள் வந்து டக்குன்னு வளர்ச்சி கொடுக்காது. அந்த உரங்கள் என்ன கொடுக்கலாம்னா, அமோனியம் சல்ஃபேட் வந்து ஒரு சிப்பத்துக்கு வந்து 2.5லேருந்து 3 கிலோவும், அது கூட வந்து ஜிங்க் சல்ஃபேட் வந்து ஒரு சிப்பத்துக்கு வந்து 1/4 கிலோ. இது ரெண்டு கலந்து கொடுத்தாலே போதும். நாற்றோட வளர்ச்சிகள் வந்து நல்லாயிருக்கும். வேரோட்டம் வந்து பெரிய அளவில் இருக்காது. ஆனால் நாற்று வந்து மேலே வந்து வளர்ச்சி வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த உரங்களை பயன்படுத்தினாலே போதும். சில ஏரியாக்களில் எங்களுக்கு வந்து கொஞ்சம் வேரும் வளரணும், நல்லா வந்து நாற்று கொஞ்சம் தடிப்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுக்கு பதிலாக வந்து வேறு என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூரியா வந்து ஒரு சிப்பத்துக்கு வந்து 2 கிலோவும், அது கூட வந்து 20க்கு 20 0 13 வந்து ஒரு சிப்பத்துக்கு வந்து 3 கிலோ, இது ரெண்டும் வந்து கலந்து கொடுக்கலாம். இது கூட ஜிங்க் சல்ஃபேட் கலக்கணுமான்னு கேட்டிங்கன்னா தேவையில்லை. இது ரெண்டும் மட்டும் கலந்து கொடுத்தீங்கன்னா ஆனால் வேரோட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், பயிர் கொஞ்சம் தடிப்பாக வரும், வளர்ச்சி எல்லாமே வந்து ஈவனாக தான் வரும். இந்த மாதிரியும் வந்து நீங்கள் உரங்கள் கொடுக்கலாம். இது ரெண்டில் வந்து எது மாதிரி வேணாலும் உரங்கள் கொடுக்கலாம். வேரோட்டம் வந்து எனக்கு கம்மியாக இருக்கும், நாற்று அறுந்து போடக்கூடாதுன்னா அமோனியம் சல்ஃபேட் அந்த காம்பினேஷன்லேயே கொடுங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் நான் வேறு கொஞ்சம் ஒரு நாள் பிரச்சனை இல்லை, நாற்று கொஞ்சம் தடிமனாக கொஞ்சம் பெருசாக வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து யூரியாவும் ப்ளஸ் வந்து 20க்கு 20 0 13 இந்த காம்பினேஷனில் கொடுங்க. அடுத்தது வந்து நாற்றங்களில் வந்து களைகள், இது ரொம்ப முக்கியமானது. உங்கள் நாற்றுல களைகள் இருக்குது அப்படின்னா, அல்லது வந்து இருக்குங்கிறது தெரில, ஆனால் வந்து நடவயல் போனால் களைகள் வந்து நாற்றோட வருது அப்படின்னாலும் இந்த களைக்கொல்லியை பயன்படுத்துங்க. பெஸ்பரி பேக் சோடியம் வந்து ஒரு டேங்க் வந்து 10 ml, 10 ml வந்து 30 கிலோ சிப்பத்துக்கு 2 சிப்பத்துக்கு வந்து நீங்கள் ஒரு டேங்க் அளவில் அடிக்கலாம். இது வந்து நீங்கள் நாற்று பறிக்க போகிறதுக்கு ஒரு 2 நாள் 3 நாள் எடுத்து நட போகிறதுக்கு ஒரு 2 நாள் 3 நாள் முன்னாடி அடிச்சு விட்டு நீங்கள் அடுத்த நாளே கூட எடுத்து நட்டாலுமே அந்த நாற்றுல இருக்க களைகள் எல்லாமே வந்து நடவயல் போனாலுமே அங்கங்கே அப்படியே காஞ்சி போயிடும். ஃபுல்லாக வந்து நாற்று மட்டும்தான் இருக்கும். நாற்றை தவிர வேறு எந்த நெல் மாதிரியே இருக்கிற களைகள் எதுவுமே வந்து இருக்காது. நல்லா பழுத்து அப்படியே காஞ்சி போயிடும். அடுத்தது வந்து பூச்சி நோய்கள், இது ரொம்ப முக்கியமானது. நாற்றங்காலில் இருக்கிற பூச்சி நோய்கள் தான் வந்து நடவயலில் நமக்கு பெரிய பாதிப்பு உண்டாக்குது. இதுக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்பன்டசிம் மேங்கோசெப் வந்து ஒரு டேங்க் வந்து 25 கிராமும், அது கூட வந்து தயாமெத்தாக்சம் வந்து ஒரு டேங்க் வந்து 5லேருந்து 10 கிராமும், அது கூட வந்து ப்ரொபனபாத் சைஃபர் வந்து ஒரு டேங்க் வந்து 20லேருந்து 25 ml. இது கம்பல்சரி கொடுத்துருங்க. இது எப்போ கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் வந்து ஒரு நாற்று எடுக்க போகிறதுக்கு ஒரு 5 நாளைக்கு முன்னாடியாவது இந்த மருந்தை கொடுத்துடணும். கொடுத்து கூட அடிக்கும்போது வந்து இந்த மருந்து அடிக்கும்போது ரொம்ப முக்கியமானது. இந்த மருந்தாக இருக்கட்டும், களைக்கொல்லியாக இருக்கட்டும், இது ரெண்டுமே அடிக்கும்போது வந்து நாற்றங்கள்ல சுத்தமாக தண்ணி இல்லாமல் அடிங்க. அடிச்சுட்டு அடுத்த நாள் தண்ணி கட்டுங்க. ஏன்னா வந்து மருந்து மேலே ஸ்ப்ரே பண்ணும்போது வந்து நாற்றங்கள்ல தண்ணி இல்லாமல் இருந்தீங்கன்னா தான் வேர் வரையும் வந்து அந்த மருந்துகள் போகும். அப்படி தான் வந்து பூச்சிகளாக இருக்கட்டும், நோய்களாக இருக்கட்டும். அடுத்தது வந்து களைக்கொல்லி அடிக்கும்போது தண்ணி இல்லாமல் அடிக்கும்போது வந்து அந்த களைகளோட வேர் வரையும் வந்து நல்லா சாகும், நல்லா கண்ட்ரோல் கிடைக்கும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. ஒரு சின்ன சின்ன விஷயத்தில் நம்ம பண்ணுற தப்பு தான் நமக்கு வந்து ரிசல்ட் இல்லாமல் போகிறது, நமக்கு வந்து பெரிய பாதிப்புகளை உண்டாக்குறது. இதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறையா விவசாயிகள் வந்து நாற்றங்கால் பற்றி கேட்டிருக்காங்க. ஏற்கனவே இதை பற்றி நிறையா வீடியோ போட்டிருக்கோம். என்னென்ன உரங்கள் கொடுக்குறது, உரங்கள்லாம் எப்படி வருது, இன்னும் உரங்களில் என்னென்ன அப்டேட் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம vivasaya pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது மருந்துகள் வேணும்னாலும் www.vivasayapokkisham.com இதுலேயும் போய் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளை, வாழ்க தமிழ்.